கான மயிலாடக் கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாகப் பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினாற் போலுமே கல்லாதான் கற்ற கவி. வனத்திலே தோகை விரித்து நளினமாக ஆடிக்கொண்டிருக்கும் மயிலின் அழகை பார்த்து ஒரு கணம் வான்கோழியானது தன்னையும் அந்த மயிலுக்கு ஒப்பாக நினைத்து கொண்டு தானும் தன்னுடைய வசீகரமற்ற சிறகுகளை விரித்து ஆடினால் எப்படி இருக்குமோ அதை போன்றது இலக்கண இலக்கியங்களை முறைப்படி கல்லாதவன் இயற்றிய கவிதை. நம்முடைய இயல்புக்கு ஏற்புடையது இல்லாததை அல்லது ஒன்றை முறைப்படி அறியாத போது அதில் தனக்கு பெரிய ஞானம் இருப்பதாக எண்ணி நடந்து கொள்ளக்கூடாது. அது மற்றவர் பரிகாசிப்புக்கு ஆளாக நேரிடும் என்பதே இதனுடைய சூட்சம கருத்தாகும்.